ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஷ்ஜி பேசுகிறேன். எப்படி பொருத்தம் பார்த்தாலும் பிரிவை சந்திக்கும் ஜாதகங்கள், வரன் பார்ப்பவர்கள் கவனிக்கவும். இப்போ இந்த பதிவில் பொருத்தம் பார்க்குறப்ப ஜாதகத்துக்கு சாதாரணமாக பொருத்தம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்டுறாங்க. சில பேர் முழு ஜாதகத்தையே எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி கேட்குறாங்க. நம்ம இவ்வளவும் பார்க்குறோம், பொருத்தம் பார்க்குறோம், ஜாதகம் சரியாக இருக்கா அப்படின்னு ஜாதகத்தையும் முழு ஜாதகத்தையும் பார்க்குறோம். அதே போல் ஒரு பொண்ணுக்குன்னா ஒரு மாப்பிள்ளையை பற்றி எல்லாத்தையும் விசாரிக்கிறோம். அதே போல் ஒரு பையனுக்கு ஒரு பொண்ணை பார்க்கும்போது அந்த பொண்ணை பற்றி விசாரிக்கிறோம். இவ்வளோ விஷயம் செஞ்சு எல்லாருக்கும் பிடிச்சு தான் கல்யாணம் பண்ணுறாங்க. குடும்பத்தில் உறவினர்கள் எல்லாருக்கும் கிட்டத்தட்ட ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்துடுது. ஆனால் பாருங்கள், அந்த திருமண வாழ்க்கை சரியில்லாமல் தான் போகுது. பெரும்பாலும் பிரச்சனைக்கு உள்ளாகிற ஜாதகத்தில் சில குறிப்பிட்ட விஷயம் தெரியும். ஆனால் அது ஜாதக ரீதியாகவும் பார்க்கலாம், அனுபவ ரீதியாகவும் பார்க்கலாம். இப்போ பிரிஞ்சு இருக்கக்கூடிய ஜாதகங்களெல்லாம் பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட ஒரு சில விஷயம் அதுக்குள்ளே சரியாகவே இருக்கும். அது அந்த ஜாதகருக்கு திருமண வாழ்க்கையை பிரித்து விட்டுறோம் அப்படிங்கிறத காட்டும். ஆனால் இது எல்லா ஜோதிடருக்கும் தெரியறதில்லை, எல்லாருக்கும் இந்த விஷயத்தை யாரும் கவனிக்கிறதும் இல்லை. ஏன்னா திருமணங்கிறது ஜாதகங்களில் பார்க்குறது, பொருத்தம் பார்க்குறது, நட்சத்திர பொருத்தம், கிரகங்களெல்லாம் பார்க்குறது, அதை விட அனுபவங்களாக சில விஷயங்களை பார்க்கணும். அது என்னை பொறுத்த வரையும் நான் பல விஷயங்களை பார்த்துருவேன். அதில் முக்கியமானது ரெண்டு பேரோட பேரையே பார்ப்பேன். இப்போ ஆணுக்கு எந்த மாதிரி ஜாதகம் பாதிக்குது, எந்த மாதிரி பேர் இருந்தால் ஆணுக்கு திருமண வாழ்க்கை 100% பாதிக்கும் அப்படிங்கிறது அந்த பேரில் நம்ம கண்டுபிடிக்கலாம். அதே போல் பெண்ணோட ஜாதகத்துலேயும் அந்த மாதிரி நம்ம இது வாழ்க்கை பாதிக்கும் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கலாம். ஆனால் நிறைய பேர் அந்த திருமணத்துக்கு பிறகு இவங்க பேரில் இந்த விஷயங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் யாருக்குமே தெரியாது. அது நிறைய பேர் அதை பற்றி ஆராய்ச்சி பண்ணவும் இல்லை, யாரும் புரிஞ்சுக்கிறது இல்லை. இது நேமாலஜி கிடையாது, இதுவும் கிரகங்கள் ரீதியாக தான்.
இது வந்து நேமாலஜி நியூமராலஜி அப்படின்லாம் நினச்சிடாதீங்க. இது ஜாதகத்துக்குள்ளே தான் வரும். இந்த ஜாதகங்களுக்குள்ளே வரக்கூடிய விஷயங்கள் தான் இதெல்லாம். ஆனால் அதுக்கும் சில எக்ஸ்பீரியன்ஸ் அனுபவம் இருந்தால் தான் அது அந்த மாதிரி விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா நான் அனுபவ ரீதியாக பல விஷயங்களை அதில் நான் கண்டுபிடிச்சிருக்கேன். அதை சரி பண்ணிக்கிறதுக்கு வந்து பெரிய அளவில் செலவு பண்ணி அதுக்காக ஹோமம் பண்ணுறது, வழிபாடு பண்ணுறது அதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகாது. ஆனால் அதுக்கு ஜாதகங்களை நம்ம தெரிஞ்சிட்டோம்னா அதை சரி பண்ணிக்கிறதுக்கு பல விஷயங்கள் இருக்குது. அந்த மாதிரி என்கிட்ட ஜாதகம் பார்க்குறவங்களுக்கு நான் சில விஷயங்களை சொல்லி கொடுக்குறேன். அதோட இந்த மாதிரி எப்படி பேர்களெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறத நான் குறிப்பிட்ட சில பேர்களெல்லாம் சொல்லிட்டேன்னா இப்போ அந்த பேரில் இருக்கவங்கெல்லாம் பயப்படுவாங்க. அப்போ என் திருமண வாழ்க்கை பாதிச்சிருமா? இப்போ ஒரு பையனோட பேரில் இந்த மாதிரி பேர் அப்படின்னாவே அவருக்கு திருமண வாழ்க்கை 100% பாதிக்குங்கிறது எனக்கு தெரியும், முன்னாலேயே தெரியும். நான் பார்த்தோன்னே அதை சொல்லிடுவேன். அவருக்கு திருமணம் ஆகியிருந்தாலும் அந்த மாதிரி பாதிப்பில் தான் அவர் இருப்பார். இப்போன்னு கிடையாது, இது மனுஷன் தோன்றின காலத்துலேருந்து இந்த மாதிரி பேர் இருக்கிறவங்களுக்கு திருமண வாழ்க்கை பாதிச்சிருக்கும். அதே போல் ஒரு பெண்ணோட ஜாதகத்துலேயும் ஒரு குறிப்பிட்ட பெயர்கள் இருக்கிறம்போது அந்த பெயர்களுக்கு திருமண வாழ்க்கை அவங்களுக்கு சரியாக அமையிறதில்லை, இதுவும் பாதிச்சு தான் இருக்கும். ஆனால் திருமணம் முடிஞ்சோடனே இந்த பாதிப்பை கொடுக்கறது வந்து எடுத்தோடனே கணவனுக்கும் மனைவிக்கும் ஏதோ கருத்து வேறுபாடு மாதிரி வராது. அது பல பிரச்சனைகளை கொடுக்கும். அதாவது பொருளாதார ரீதியாக பிரச்சனை கொடுக்கும், வேலை சம்மந்தமாக பிரச்சனை கொடுக்கும், உடல்நிலை பாதிக்கப்படுறது, குழந்தை விஷயங்களில் பாதிக்கப்படுறது, இப்படி ஏதாவது ஒரு பிரச்சனையை அங்கே கொடுத்துரும். ஆனால் இவங்க என்ன நினச்சிருவாங்க, இப்போ வேலை விஷயத்தில் ஏதாவது பிரச்சனைனா வேலை தான் பிரச்சனை அப்படின்னு நினச்சி பேசிக்கிட்டு இருப்பாங்க. இங்கே பேர் தான் பிரச்சனை. அந்த பேர் வந்து அதை பற்றி நான் கொஞ்சம் டெப்த்தாக பேச முடியாது. ஏன்னா ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் அந்த குறிப்பிட்ட சில பெயர்கள்லாம் இருக்குது, அந்த பேர்லாம் எனக்கு தெரியும். அதை நான் வந்து வீடியோவில் பேசினேன்னா நான் சரி வராது எனக்கு. ஏன்னா இந்த வரன் பார்க்குறப்ப நம்ம வந்து எப்படி நட்சத்திர பொருத்தம் பார்க்குறோமோ அது மாதிரி விஷயம் தெரிஞ்ச ஜோதிடத்தை இந்த மாதிரி இப்போ எனக்கு ஓரளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுனால நான் பார்த்து சொல்கிறேன். அந்த மாதிரி ஜாதகம் பார்க்குறவங்களுக்கு தான் நான் சொல்ல முடியும். எடுத்தோடனே நான் சில பேர்களெல்லாம் சொன்னேன்னா அந்த பேர்லாம் வந்து ஏற்கனவே பாதித்த பேராக தான் இருக்கும் திருமண வாழ்க்கையில். அதுக்குள்ளே ஒரு நுணுக்கம் இருக்கும். இப்போ ஒரு பேர் இருக்குன்னா அந்த பேருக்குள்ளே ஒரு கிரகத்தோட தன்மை இருக்கும். அப்படி இருக்கவங்களுக்கு தான் அது பாதிக்கும். கண்டிப்பாக வந்து 100% அவங்க பாதிச்சிடுறாங்க. அந்த திருமண வாழ்க்கை வந்து அவங்களுக்கு சரியில்லாமல் போகுது. அது ஆணுக்கோ அல்லது பெண்ணுக்கோ.
ஆனால் அடுத்து வரக்கூடிய பிரச்சனைகளை வச்சு அவங்க பேசுவாங்க. சில பேருக்கு மாப்பிள்ளைக்கு வந்து திருமணத்துக்கு பிறகு இவ்வளவு கடன் இருக்குது, இது எங்களுக்கு முன்னால் தெரியாது அப்படிம்பாங்க. அதே போல் ஏதோ ஒரு பொருளாதார பிரச்சனைகள் வரும். அதுக்கப்புறம் திருமணத்துக்கு பிறகு பெரிய லாஸ் ஆகிறது, அப்புறம் குழந்தை இல்லாமல் போகிறது, அப்புறம் தொழிலில் நஷ்டம் அடைகிறது, இந்த மாதிரி பல பிரச்சனை வரும். ஆனால் இதுக்கு வந்து இவங்க திருமணம் நடந்ததை இந்த பிரிவை கொடுக்கணுங்கிறதுக்காகவே பல பிரச்சனைகளை உருவாக்கும். அந்த பிரச்சனையை தான் இவங்க பார்ப்பாங்களோ ஒழிய இங்கே திருமணம் செஞ்சு வச்சதில் ரெண்டு பேருக்கும் உள்ள சிக்கல்களை தெரியாது. அதுக்கு தகுந்த மாதிரி சில வழிபாடுங்கிறத தான் நான் சொல்கிறேன். பரிகாரம்லாம் அது கிடையாது. வழிபாடு அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கையில் சில முறைகள் அதை கடைப்பிடிக்கும் போது அவங்களுடைய பிரச்சனை வந்து சரியாகும். அதை தவிர வேறு வழியும் கிடையாது. ஏன்னா இதுக்காக பெரிய மாந்திரிகம், பெரிய பூஜை இந்த மாதிரிலாம் வச்சா அதெல்லாம் நடக்கவே நடக்காது. அந்த மாதிரி விஷயங்களுக்கு வாய்ப்பே கிடையாது. சில வழிபாடுகள், சில வாழ்க்கையில் சில முறைகள் எப்படி அவங்களுடைய லைஃப் ஸ்டைலை மாற்றிக்கணுமோ அப்போ அவங்களுக்கு வந்து அது வந்து சரியாகுது. இப்போ பொதுவாக நம்ம வந்து சில பெயர்களை நான் சொல்லலாட்டி கூட இதில் என்ன எப்படி சொல்லுவேன்னா, ஆண்களுடைய ஜாதகங்கள், ஆண்களுடைய பெயர்களில் சுக்கிரன் ஆதிக்கம் இருந்தாவே அவங்களுக்கு வந்து நிச்சயமாக திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கிறதே கிடையாது. அது நான் 100% சொல்கிறேன். இது யாருமே அந்த மாதிரி உலகத்தில் வாழ்ந்தது கிடையாது. சுக்கிரன் ஆதிக்கம் இருக்கும், அது எப்படி வரும், அது அந்த ஒரு பேருக்குள்ளே எப்படி வருங்கிற விஷயத்தை தான் நான் வந்து சீக்ரெட்டாக வச்சுருக்கேன். ஏன்னா அது நான் வெளிப்படையாக பேசினேன்னா நிறைய பேருக்கு அது பாதிப்பு, மன அளவுக்குள்ள பாதிப்பு கொடுக்கும். அதனால் நான் சொல்கிறது இல்லை யாருக்கும். என்கிட்ட ஜாதகம் பார்க்குறவங்களுக்கு அவங்களுக்கு நான் இந்த பேர் இப்படி இருக்குது, இவருக்கு இந்த மாதிரி பார்த்துக்குங்க. நம்ம என்கிட்ட பொருத்தம் பக்கம் கொடுக்கும்போதே நான் சொல்லிடுவேன், இவருக்கு பேர் இந்த மாதிரி இருக்குது, இது நடக்கும், இதை எதிர்பாருங்க. ஆனால் இவருக்கு நான் சொல்கிற அந்த மெத்தடில் இவருக்கு திருமணம் செஞ்சு வச்சா இப்படி ஓரளவு இவர் ஓகே ஆயிடலாம், அந்த மாதிரி பொண்ணை பாருங்க. அதே போல் ஒரு பெண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்கும்போது ராகுவோட ஆதிக்கம் அந்த பெண்ணுக்கு சம்மந்தப்படும். ராகுவோட ஆதிக்கம் அந்த பெண்ணுக்கிட்ட இருந்ததுன்னா நிச்சயமாக அவங்களும் சூரியனோட ஆதிக்கமும் இருக்கும். ஒரு பெண்ணுக்கு சூரியன், ராகு இந்த மாதிரி ஆதிக்கம் நிறைஞ்சு இருந்தாங்கன்னா அவங்களுடைய லைஃப்பும் வந்து பாதிக்கப்படுது. இது அவங்கவுங்க விருப்பப்பட்டு வாழ்க்கையை தீர்மானிக்கிறது கிடையாது. ஏன்னா எல்லாருக்குமே நல்லா இருக்கணும் தான் திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கணும் தான் எல்லாருமே விரும்புவாங்க. யாருமே வந்து தனக்கு உள்ள ஒரு பிரச்சனையை வச்சுக்கிட்டு திருமண வாழ்க்கையை, குடும்ப வாழ்க்கையை கெடுத்துக்கணும்னு நினைக்க மாட்டாங்க.
இது எல்லாருக்குமே உள்ளது தான். முடிஞ்ச அளவுக்கு சமாளித்து தான் பார்ப்பாங்க. ஆனால் முடியாத அளவுக்கு போயிட்டே இருக்கும், பிரிவை தவிர வேறு இல்லைன்ட்டு. இப்போ நான் சொன்ன விஷயங்களை சில பேருக்கு பிரிவுன்னா டைவர்ஸ் கொடுத்துரும், பிரிஞ்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்கும் நடக்காது. ஒரு சிலருக்கு, அதாவது அந்த திருமணங்கிற பிரிவை வந்து பல விதங்கள் நடந்தது. அது நான் பல ஜாதகங்கள் ஆராய்ச்சி பண்ணும்போது எனக்கு கிடைச்சது. ஆனால் எப்படின்னா, இப்போ வந்து ஒருத்தருக்கு திருமணம் நடந்து கருத்து வேறுபாடு வந்து பிரிஞ்சு போகிற ஜாதகங்களும் இருக்குது. அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா டைவர்ஸ் வாங்கிட்டு போகிறாங்க. சில பேர் டைவர்ஸ்லாம் வாங்காமையே பிரிஞ்சு போயிடுறாங்க, பிரிஞ்சே இருக்காங்க. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா பெரிய பொருளாதார பிரச்சனை வருது. ஆண்களுக்கோ அல்லது பெண்களுக்கோ ஏதோ ஒரு பெரிய பொருளாதார பிரச்சனை வருது. அந்த பொருளாதார பிரச்சனையினால் மனைவி வந்து தன்னோட இருந்தால் பெரிய அளவுக்கு பிரச்சனையாகும், அதாவது தானே பாதிக்கப்படலாம், மனைவி பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கையில் மனைவியை பிரிஞ்சு இந்த கணவர் இருக்காங்க. அதே போல் கணவனோடு இருக்கும்போது மனைவிக்கு ஏதாவது பிரச்சனையாக தெரிஞ்சால் கணவனை விட்டு பிரிஞ்சு இருக்காங்க. அது அன்புனாலேயே இருக்காங்க, ஆனால் பிரிவுங்கிறது அதில் இருக்குது. அதே போல் ஒரு சிலர் பார்த்திங்கன்னா திருமணம் ஆன பிறகு அவங்களுக்கு வேலை வேறு இடத்துல கிடச்சிரும். திருமணம் ஆன பிறகு பிரிவை கொடுக்கும். ஆனால் அவங்க நினச்சிக்குவாங்க, நல்ல வேலை கிடச்சிருக்கு, நல்ல சம்பளம் கிடச்சிருக்கு, மனைவி வந்து யோகம்னு நினைப்பாங்க. அதே போல் பெண்களும் அந்த மாதிரி நினைப்பாங்க. இந்த மாதிரி கணவன் நம்ம கல்யாணம் நடந்தவுடனே கணவன் வந்த பிறகு நம்மளுக்கு ஒரு பெரிய ப்ரமோஷன் கிடச்சிருக்கு, நம்ம பெரிய வேலைக்கு போயிட்டோம், நிறைய சம்பளம், லக்ஸரியான லைஃபு எல்லாமே கிடச்சிருக்கு, அவர் வந்த யோகம் அப்படிம்பாங்க. ஆனால் இவங்களை கொண்டு போய் எங்கேயோ ஒரு இடத்துல வச்சிரும். பிரிவுங்கிறது அது ஒரு மோசமான நிலைமைக்கு கொடுத்துரும், இவங்களை சேரவே விடாது. ஆனால் ரெண்டு பேருமே அதை உணராமல், பிரிவுங்கிறது தெரியாமலே அவங்க வந்து நாங்கள் ஒன்றா தானே இருக்கோம் அப்படிம்பாங்க. நான் ஜாதகம் பார்த்தோன்னே கேட்டுருவேன், பிரிஞ்சிருக்கீங்களான்னு கேட்டால், இல்லை நாங்கள் ஒன்றா தான் இருக்கோம், எங்கே இருக்கீங்க அப்படின்னு கேட்டால், இவங்க இந்தியாவில் ஏதோ ஒரு மூலையில் இருப்பாங்க. பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு வட மாநிலத்தில் ஒரு மூலையில் இருப்பாங்க. இவர் தமிழ்நாட்டில் எங்கேயோ ஒரு இடத்துல இருப்பார். இவங்க ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிறதே வந்து 6 மாதம் ஆகும் பார்க்குறதுக்கு. இது சிறப்பான திருமண வாழ்க்கை, இதுவும் பிரிவு தான் வரும். அதே போல் ஒரு சிலர் பார்த்திங்கன்னா திருமணம் ஆனோடனே வெளிநாடுக்கு யாராவது ஒருத்தருக்கு வெளிநாடு போகிற வாய்ப்பு வந்துடும். அவங்க வந்து எப்பயாவது 6 மாதத்துக்கோ ஒரு வருஷத்துக்கோ ஒரு தடவை தான் இங்கே வருவாங்க, இங்கே வந்து சேர்ந்து இருப்பாங்க. அது மாதிரி ஒரு சிலருக்கு சூழ்நிலை அமைஞ்சிரும். அதுவும் வந்து ஒரு பிரிவு ஜாதகம்தான். நிறைய பேர் பிரிவுன்னா அதை டைவர்ஸ் ஆனால் தான் பிரிவு பாதிச்சிருக்கு அப்படின்னு எடுத்துக்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரி இயற்கை வந்து பல சூழ்நிலைகளை கொடுத்து பிரித்து விட்டுரும். அது வந்து நார்மலாக எல்லாருக்கும் இருக்கிற குடும்ப வாழ்க்கை மாதிரி அவங்களுக்கு நடக்காது. பல சிக்கல்கள். ஒரு சிலருக்கு இந்த மாதிரி வேலையோ பொருளாதார பிரச்சனை கொடுக்காது. ஆனால் ஏதாவது உடல்நிலை பாதிக்கப்பட்டுருது. யாராவது ஒருத்தருக்கு எதிர்பாராத வகையில் ஏதாவது ஒரு மிகப்பெரிய அளவுக்கு உடல்நிலை பாதிக்கப்படுது. அப்போ உடல்நிலை பாதிக்கப்பட்டு அவங்களுடைய திருமண வாழ்க்கை வந்து கேள்விக்குறியாக இருக்குது அந்த இடத்துல. அப்போ ஒரு ஆணோ பெண்ணோ அவங்கள தனிச்சு இருக்கக்கூடிய, தனிச்சுன்னா ஒரே வீட்டில் இருந்து அந்த அவருக்கு இருக்கக்கூடிய கணவரோ அல்லது மனைவியோ குடும்ப வாழ்க்கைக்கு தகுதி இல்லாமல் இருக்காங்க. அப்போ அவங்களும் அந்த மாதிரி ஒரு பிரிவு கொடுக்குது. இதெல்லாம் வந்து ஜாதகம் வந்து அனுபவ ரீதியாக பொருத்தம் பார்க்குறவங்களுக்கு. இப்போ பொருத்தம் பார்க்குறதுனா புத்தகங்கள்லாம் இந்த 10 பொருத்தம்லாம் இருக்குது. அந்த 10 பொருத்தங்கிறது வந்து மிக முக்கியமான விஷயம். அது இந்த நம்பரை வச்சு பார்க்குறதுல இந்த நட்சத்திரத்துக்கு இத்தனாவது நட்சத்திரம் அப்படிங்கிறத புக்கில் போட்டிருப்பான். ஆனால் அனுபவ ரீதியாக பார்க்கணும். அனுபவ ரீதியாக ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு காரகத்துவம் கேரக்டர் இருக்குது. அதை தான் அவங்க வந்து ஜாதகத்தில் சொல்லியிருக்காங்க, பஞ்சாங்கத்தில் சொல்லியிருக்காங்க. ஆனால் அதோட டெப்த்தாக நுணுக்கமாக யாருக்கும் தெரியாது. அதை வந்து இந்த நட்சத்திரத்துக்கு இத்தனாவது நட்சத்திரம் பொருந்தும், அதே போல் ரஜ்ஜு பொருத்தம் இப்படி இருக்கும், கன பொருத்தம் இப்படி இருக்கும், இந்த நம்பர் மாதிரி வச்சு பார்த்துருவாங்க. அதுக்குள்ளே இருக்கிற விஷயம் என்ன அப்படிங்கிறது தெரியாது யாருக்கும். ஒரு விஷயத்தை வந்து அவ்வளோ தெளிவாக பஞ்சாங்கங்கள்லாம் எழுத முடியாது. அவங்க வந்து எப்படி இப்போ இந்த புத்தகங்களில் போட்டிருக்கோ அந்த திருமண பொருத்தம் பார்க்குறவங்களும் அந்த மாதிரி இந்த நம்பரை வச்சு சொல்கிறாங்களோ அதே போல் தான் பார்க்குறாங்க. ஆனால் அதுக்குள்ளே சில சீக்ரெட்டான விஷயங்கள் இருக்குது. இப்படி திருமண பொருத்தம் பார்க்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கும். இது வந்து பெரும்பாலும் இந்த பெற்றோர்களுக்கு தான் நான் இந்த இதை போடுறேன். ஏன்னா பெற்றோர்கள் வந்து எவ்வளோ செலவு பண்ணி திருமண வாழ்க்கையை அமைச்சு கொடுக்குறாங்க தன்னுடைய பிள்ளைகளுக்கு. ஆனால் இதை நல்லா டெப்த்தாக பார்த்து இந்த மாதிரி விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு அவங்க வாழ்க்கையை சிறப்பாக, அதாவது அவங்க திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கிறதுக்கு அந்த மாதிரி தான் பொருத்தம் ஜாதகம்லாம் பார்க்கணும். இது மாதிரி பல விஷயங்கள் நான் பேசலாம். இப்போ இந்த பதிவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.